வணக்கம் மக்களே, இன்றைக்கி பார்க்க போகிற இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் உசிலம்பட்டி தாலுகா. உசிலம்பட்டியிலேருந்து ஒரு 10 கிலோமீட்டரில் இந்த தோட்டம் வந்துடுதுங்க. மொத்தம் 6 ஏக்கர் தோட்டம். 6 ஏக்கர் தோட்டமும் ஃபுல் ஃபென்சிங் போட்டிருக்காங்க. ஃபுல்லாக வந்து ஒரு கிணறு, ஒரு போரு இருக்குது. ஃப்ரீ இபி சர்வீஸோடு இருக்குது. ஒரு தொட்டியுமே பெரிய வாட்டர் டேங்க் ஒன்று கட்டியிருக்காங்க. இந்த போர் தண்ணியை வந்து அந்த தொட்டியில் விட்டு சொட்டு நீர் மூலியமாக மற்ற வெள்ளாமைகளுக்கெல்லாம் பாய்ச்சிட்டு இருக்கிறாங்க. இப்போதைக்கு அதில் வந்து பெருசாக வெள்ளாமை எதுவும் பண்ணலை. மொதல் வந்து பண்ணியிருக்காங்க. எலுமிச்சை அந்த மாதிரிலாம் போட்டிருக்காங்க. இப்போதைக்கு எலுமிச்சையும் மாவும் மாங்கன்று மட்டும் கொஞ்சம் ஒரு 4-5 கன்று இருக்குது. மற்றபடிக்கு பராமரிக்கிறதுக்கு ஆள் இல்லாமல் அப்படியே போட்டு வச்சுருக்காங்க தோட்டத்தை. நல்ல செம்மண் பூமிங்க, நல்லா மணல் கலந்த செம்மண் பூமி, அருமையான தோட்டம். இதான் ஒரு போர் சர்வீஸு, ஒரே ஒரு போர் சர்வீஸ் இருக்குங்க. செட்டு மோட்டர் தான், கம்ப்ரஸர் கிடையாது. ஒரு மாட்டு கொட்டகை ஒன்று போட்டிருப்பாங்க. ஒரு தனியாக ரூம் ஒன்று இருக்கும் ஆள் தங்குறதுக்கு. இது இபி சர்வீஸு. கிணறு வந்து பார்த்திங்கன்னா ரவுண்டு கிணறாக இருக்கும். இது மாட்டு கொட்டகைங்க. இந்த மாட்டு கொட்டகையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 10 மாடு கட்டலாம், அந்த அளவுக்கு நல்லா கட்டியிருக்காங்க. மொதல் வந்து இதில் நல்லா தான் விவசாயம் பண்ணிட்டு வந்தாங்க. மாடு வச்சு மெயின்டைன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. தொடர்ந்து குடும்பத்தில் கஷ்டம் வரவும் தோட்டத்தை விற்கணுன்ற முடிவுக்கு வந்திருக்காங்க. தோட்டம் அருமையான தோட்டங்க. தென்னங்கன்று நட்டிருக்காங்க பாருங்கள். தென்னங்கன்று வச்சு இந்த தோட்டம் ஃபுல்லாக மாங்கன்று வைக்கிறது தான் இவங்களோட பிளானு. ஆனால் அது பார்த்திங்கன்னா வறுமையின் காரணமாக இப்போ தோட்டத்தை வந்து விற்கிற சூழ்நிலைக்கு வந்திருக்காங்க. தோட்டம் ஃபுல்லாகவும் நல்லா பாத்தி கட்டி ஒவ்வொரு குண்டுக்கும் நல்லா பெரிய பெரிய கரை வெட்டி ஃபுல்லாக பென்சிங் போட்டு அருமையாக பிளான் பண்ணி எல்லாம் பண்ணியிருக்கிறாங்க. அதுக்குள்ளே கஷ்டம் வந்ததுனால இந்த தோட்டத்தை வந்து விற்பனைக்குன்னு அவங்க கொடுக்குறாங்க. இதாங்க கிணறு. கிணறு பார்த்திங்கன்னா ரவுண்டு கிணறு தாங்க. தண்ணி வசதியெல்லாம் அருமையாக இருக்குது. தண்ணி எந்த பஞ்சமும் கிடையாதுங்க. இது வந்து இந்த தோட்டம் வந்து பார்த்திங்கன்னா மலையை ஒட்டியே வந்துடுது. மலையை ஒட்டி வரும்போது தண்ணி வசதி ரொம்ப அருமையாக இருக்குங்க. நல்லா செம்மண்ணுங்க. இந்த பாதைன்னு பார்த்திங்கன்னா தார் ரோட்லேருந்து ஒரு 100 மீட்ரு மண் பாதையில் வரணும். அந்த ஃபுல்லாக இப்போ பென்சிங் போட்டு முன்னாடி கேட்டு போட்டிருப்பாங்க. அந்த கேட்டுலேருந்து கிணறு வரைக்குமேவும் மண் பாதை இவங்களாவே தனியாக அமைச்சிருக்காங்க. இப்போதைக்கு மாட்டு தீவனத்துக்கு தட்டை வச்சுருக்காங்க. பெருசாக எந்த ஒரு வெள்ளாமையும் பண்ணலைங்க, சும்மா தாங்க கிடக்கு ஒரு 4 வருஷமாக.
இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் வந்து 18 லட்சமாக சொல்கிறாங்க. ரேட்டு வந்து முன்ன பின்ன பேசி குறைச்சிக்கலாங்க. உங்களுக்கு இது நீங்கள் நேரில் வாங்க, தோட்டம் பிடிச்சிருந்துச்சுன்னா இதை பேசி முடிச்சுக்கலாங்க. பக்கத்தில் எல்லாமே வாங்கி தோட்டத்தை பூரா வாங்கி பென்சிங் போட்டுட்ருக்காங்க. நீங்கள் அதை பார்க்கலாம். நன்றி மக்களே, அடுத்த வீடியோவில் உங்களை பார்க்குறேன்.